இன்றைக்கி வீடியோவில் வந்து கை வந்து ஸ்லீவு, அதாவது ஸ்லீவ் எப்படி கை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து குடஞ்சி வெட்டுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். ரைட் எப்படி குடையணும், லெஃப்ட் சைடு எப்படி குடையணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நீட்டாக குடையிற மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரைட் சைடு கை வந்து குடஞ்சி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நான் வந்து ஸ்லீவெல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக முடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து குடஞ்சி வெட்டுறது முதல்ல கரெக்டாக வந்து இந்த மாதிரி கரெக்டாக சென்ட்ரு, இந்த சென்ட்ரு எங்கே இருக்குது பாருங்கள், அதை வந்து கரெக்டாக அடையாளப்படுத்திக்கிறங்க அழுத்தி. இப்போ அதை வந்து அப்படியே இதை மடிச்சுக்கிறோங்க. முதல்ல இதை வந்து இந்த ரெண்டையும் வந்து இந்த சென்ட்ரு கரெக்டாக வந்து நீட்டாக அளவு வருது அப்படிங்கிறத வந்து இதை ரெண்டு பக்கமும் வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த சென்டரில் வந்து கொஞ்சம் கூட வந்து வித்தியாசம் இருக்கக்கூடாது. ஏன்னா இதில் வந்து இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏற்ற இறக்கம் கண்டிப்பாக வந்துடும். ப்ளவுஸில் வந்து தைக்கும்போது ஏற்ற இறக்கம் வந்து அதாவது அந்த ஆம்கோல்கிட்ட வந்து இது மாதிரி ப்ளஸ் மாதிரி வந்து வராது. இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த அளவையும் முதல்ல ஒழுங்காக எடுத்துருங்க. அதாவது ரெண்டு அளவும் இந்த அளவு கரெக்டாக இருக்கணும். இதில் வந்து கொஞ்சம் கூட வித்தியாசம் வந்து இருக்கக்கூடாது. இதை கரெக்டாக எடுத்துருங்க. இப்போ வந்து இது வந்து உள்பக்கமாக, அதாவது ரைட் சைடு வர்ற கை, இதை எப்படி குடையிறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இங்கேருந்து லைட்டாக மைல்டாக இப்படி கொண்டு வாங்க. கொண்டு வந்து இதில் வந்து எடுத்துருங்க. இப்போ நான் வந்து அளவு வந்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், எங்கேருந்து மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இப்போ இது வந்து நமக்கு வந்து வெட்டுற அளவே கிடையாது. இங்கேருந்து கரெக்டாக ரெண்டு இன்ச்சு அளவு வந்து எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு இன்ச்சிலேருந்து தான் கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இந்த லாஸ்ட் வந்து இதில் இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு கேப் இருக்கிறதுக்கு வந்து விட்டுறணும். இந்த சென்ட்ரு பாருங்கள் கரெக்டாக ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து நமக்கு வந்து அளவு வருது. நமக்கு வந்து கை குடையிற அளவு பாருங்கள். இது வந்து பெரிய ஸ்லீவ் அப்படிங்கிறனால நமக்கு வந்து ஆறரை இன்ச்சு வருது. மற்ற ப்ளவுஸ்க்கு வந்து நாலு இன்ச்சு வரும், நாலரை வரும். அதை கணக்கு பண்ணி நீங்கள் வந்து கை வந்து குடையணும். அதாவது இப்போ இதில் மொத்த அளவு எப்படின்னா இந்த பக்கமும் ரெண்டு இன்ச்சு விட்டுருங்க, இந்த பக்கமும் ரெண்டு இன்ச்சு விட்டுருங்க. ஊட இருக்கிறது மாத்திரம்தான் கை குடையணும். இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து இதை மார்க் பண்ணிக்கிறங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து நான் கை குடையிறது வந்து காமி இந்த மாதிரி இதை எடுத்துக்கிறேங்க. இந்த இருக்குல்ல, இதை வந்து இப்படி லைட்டாக வெளியில், அதாவது வெளியில் வந்து கொண்டு போயிடக்கூடாது. நமக்கு வந்து கை குடையிறது இந்த மாதிரி வரணும். இதை வந்து அடையாளப்படுத்திக்கணும், அவ்வளோதான். இப்போ இதில் வந்து மெயின் பீ இது என்ன அப்படின்னா இந்த ரெண்டு சென்டரையும் மடிக்கும்போது இப்போ பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிற அளவு இந்த மாதிரி வரணும். கை குடஞ்சதுக்கப்புறம் வரணும். இது ரெண்டும் வந்து கொஞ்சம் கூட வந்து வித்தியாசம் இருக்கக்கூடாது. இந்த அளவு ரெண்டும் இந்த அளவு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த கை வந்து கரெக்டாக நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயின் பண்ணும்போது இந்த நேர் வருது பாருங்கள், கையும் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும். இப்போ வந்து நான் வந்து உள்பக்கம், அதாவது ரைட் சைடு வர்றது உள்ளே கை குடஞ்சி வந்து காமிச்சிருக்கேன். இப்போ வெளிப்பக்கம் வந்து கை குடஞ்சி காமிக்கிறேன் உங்களுக்கு.
இது வந்து லெஃப்ட் சைடு போகிறது. இதையும் வந்து சென்ட்ரு வந்து இந்த சென்ட்ரு கரெக்டாக இருக்கிறத வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அளவு பார்த்துக்கிறோங்க. கொஞ்சம் கூட மாறிடாமல் இந்த அளவு வித்தியாசம் வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த பாருங்கள், இப்போ லைட்டாக வந்து தள்ளி இருக்குது பாருங்கள். இது வந்து இருக்கக்கூடாது கண்டிப்பாக. நான் வந்து தைக்கும்போது சரி பண்ணிடுவேன். இப்போ இதை வந்து இந்த அளவுக்கு கரைச்சி விட்ருங்க. அதுக்கப்புறமா இந்த சென்ட்ரு வந்து பார்த்துக்கிறோங்க. சென்ட்ரு வந்து பார்த்துட்டு இந்த கையை வந்து பிரிச்சுக்கிறோங்க. பிரிச்சுக்கிட்டு இங்கேருந்து லைட்டாக இப்படியே குடஞ்சி கொண்டு வந்துருங்க. நம்ம முதல்ல எப்படி சொன்னோன்னா அதே மாதிரி தான் ரெண்டு இன்ச்சு கேப் வந்து வரணும். கை குடையிறதுக்கான அளவு வந்து இப்படி எடுக்கும்போது ரெண்டு இன்ச்சு வந்து கேப் வந்து வரணும். இப்போ இதை வந்து அடையாளப்படுத்திக்கணும். இதுதான் வந்து அளவு. இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மடித்து வந்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நம்ம வந்து கை வந்து குடஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்து கிளாத் வந்து கிடையாது. இதுதான் வந்து கை குடஞ்சி வெட்டுற அளவு. இப்போ நீட்டாக வந்து இதே மாதிரி நான் இப்போ அந்த கையும் வந்து உங்களுக்கு வந்து மடித்து காமிக்கிறேன். இதுலேயும் பாருங்கள், இந்த சென்ட்ரு பார்த்துக்கிறேங்க.